வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். தற்பொழுது எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நவாப்பூர் காடு, சாகரி காடுன்னு சொல்லுவாங்க, நவாப்பூர் காடுன்னு சொல்லுவாங்க, மகாராஷ்டிரா மாநிலம். நண்பர்களே, அப்படியே பொறுமையாக ஏறி போயிட்டுருக்கோம். நல்லா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அருமையான மழை மழை பேஞ்சி விட்ருக்கு. எல்லாமே நல்ல குளிர்ச்சி அடைஞ்சிருக்கு, பச்சை பசேன்னு போயிட்டுருக்கு. இந்த காடு ஏறும், ஒரு அரை மணி நேரம் அப்படியே பொறுமையாக ஏறிட்டுருக்கோம். போகும்போது காட்டை காட்டினோம் பார்த்தீங்களா, அதே காடு தான் இது. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இயற்கையாக இருக்கும், ஒரு அழகான தோற்றமாக இருக்கும். மேலே ஏறி போயிட்டு நம்ம டிரைவர் பார்க்குறீங்களா? இவர் தான் நம்ம டிரைவர். அப்படியே எப்படி லுக் விட்றாரு பார்த்தீங்களா? ஒரு அரை மணி நேரம் ஏறும் இந்த காடு. பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகாக இருக்குங்க. ஒரு இயற்கையான இயற்கை சீற்றத்துக்கு எந்த செயற்கையும் ஈடாகாது. இப்படி ஒரு இயற்கை சீற்றம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. மாடுலாம் இதில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, மாடுலாம் உள்ளே போகாது. நம்ம வண்டியை செகண்ட் கியரில் ஏறிக்கிட்டு பொறுமையாக போயிட்டுருக்கோம். காடெல்லாம் ஆரம்பத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடு. காடெல்லாம் பிளாக் ஆச்சுன்னா குறைஞ்சது ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். எதனா ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். மொல்ல மொல்ல நவுத்தி நவுத்தி அந்த ரெண்டு நாளும் வண்டி நவுத்தினே தான் இருக்கும். இப்போ வந்து மோடிஜி வந்த பின்னாடி டபுள் ரோடு ஆன பின்னாடி கொஞ்சம் டிரைவருங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா சைடு கூட எல்லா பக்கமும் திருடாக தான் இருக்கும். ஆனால் இந்த காடு மட்டும் திருடு கிடையாது. எப்போவுமே நைட்டில் அன்டைமில் கூட நம்ம சிங்கிளாக வரலாம், சிங்கிளாக போகலாம். ஏன் திருட்டு நடக்க வாய்ப்பு இல்லைன்னா, இந்த காட்டுக்குள்ளெல்லாம் பூந்து திருடனுங்க வர முடியாது அவ்வளோ சீக்கிரம். அதேமாரி ரோடு வழியாக வருவான் வருவான்னு கேட்பீங்க. ரோடு வழியாகவும் வர முடியாது. ஏன்னா கீழே வந்து செக் போஸ்ட் இருக்குது, போலீஸ் செக் போஸ்ட். அதனால் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதனால தான் சொல்கிறேன், திருடன் வர வாய்ப்பு கிடையாது. ஒரு மே மேலே போயிட்டு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு பள்ளம்னு, பயங்கர பள்ளமாக இருக்கும். உண்மையாக போயிட்டு சாப்பாடு செஞ்சிட்டோம், சாப்பிடணும். சாதம் தக்காளி சப்ஜி வச்சுருக்கோம். காய் எங்கேயும் கிடைக்கல, அதனால் தக்காளி சப்ஜி வச்சுருக்கோம். மழை வந்த பின்னாடி ரோடு அங்கங்கே கொஞ்சம் டேமேஜ். மழை வந்த பின்னாடி இயற்கை சீற்றத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு ஒரு மனசு ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. ஒரு இயற்கையை பார்த்தோம்னாவே நம்மளுடைய மனம் வந்து மாறிடும். எவ்வளோ ஒரு கோபக்காரனாக இருந்தாலையும் இயற்கை சீற்றங்களை பார்த்தாவே அந்த கோபம் எல்லாம் தணிஞ்சிடும், மனம் குளிர்ச்சி அடைஞ்சிடும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான. அதேமாரி இயற்கை காற்று நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு வருது. பக்கத்தில் இறங்கிட்டு பாருங்க எப்படி வருது. இதுதான் தண்ணி. இதில் வந்து நைட்டில் புலிங்க புலி வந்து நடமாட்டம், புலி சிங்கம். நான் ஒரு ரெண்டு டைம் பார்த்துருக்கேன் அன்டைமில். ஓரமாக வந்து இப்படி எட்டி பார்க்கும். நைட்டில் அன்டைமில் வந்தோம்னா பார்க்கவே பயமாக இருக்கும்.
அந்த அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? அதில் வந்து மாடு ஆடுலாம் மேய்ப்பாங்க. அது அவ்வளோ தூரம் ஏறி போகுது மலை மேலே. கடல் தாண்டி இதாங்க சொன்னது அந்த பெரிய பாலம். ஒரு நூற்றி இருபது அடி வரும். தூணு நிறைய தூணு வச்சுருக்காங்க. ஒரு நூற்றி இருபது அடி வரும். பெரிய பாலம் இது. மகாராஷ்டிரா மாநிலம் சாகிரிகாடு காடு ஏறிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ? இருபது போதாட்டுங்களா? ஆ, இப்படி போனோம். இயற்கை இயற்கை இயற்கை. இந்த வெயில் காலத்தில் பார்த்தா ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. எல்லாம் காஞ்சி போய் ரொம்ப ஒரு மனசு ஒரு வேதனையாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்குது. மலைகள் எல்லாமே பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. என்ன ஒரு அழகு. ஆ பாரு,
ரத்தம் பாருங்க.
ஆ பதினெட்டு பதினெட்டு போது பாரு.
ஆ போதும் பதினெட்டு.
என்ன ஒரு அழகு பாருங்க நண்பர்களே. நம்ம ஏற்காடு ஊட்டி மலை மே கொடைக்கானல் மலை மேலேயே இருக்கு பாருங்க. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது ரைட்டில். ஒரு சித்தர் ஒருத்தர் இருக்கார். அதை காட்டுறேன் இருங்க. அதுக்குள்ளே மலைகளை பார்ப்போம். மழைகள் கடவுள் அமைத்து வைத்த மேடை இது கல்யாண மாலை. ஓ லா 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 லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை கல்யாண மாலை. கார் பஞ்சர் ஆகிட்டுக்குது. அவங்க கிட்ட பேனர் இல்லை. இந்த காரில் கேட்குறாங்க, அவனும் இல்லைன்ட்டாங்க. ம் தராங்க தராங்க. சிவன் கோயில் வருது பாருங்க.
ரைட்டில் தெரிஞ்சு பாருங்க, சிவன், ஆஞ்சநேயர், விநாயகர், அம்பாள் எல்லாமே இருப்பாங்க. இப்போ தெரிஞ்சு பாருங்க, மலை கிட்ட வந்துட்டோம். அருமை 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 அருமை. இதேமாரி தாங்க இந்த நூற்றி இருபது அடி நூற்றம்பது அடியே வரும் கீழே இறக்கம். இதுமாரி தான் தொப்பூர் காடை வந்து ஹைட் பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அப்படியே கீழேருந்தே பெரிய பெரிய தூண் எழுப்பிடணும். எப்படியும் ஒரு நூற்றம்பது அடி வரும் ஆழம், நூற்றம்பது இரநூறு அடியே வரும் ஆழம். ஆழம் ஆழம். சரிங்களா?
கடவுளும் தெய்வமும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம் தானோ. அது என்றால் மனமில்லை மனமில்லை. உன் குத்தம்மா உன் குத்தம்மா, யார நானும் குத்தம் சொல்ல. பச்சை பச்சை பூவழியே பாடி வந்த பைங்கிளி, மீண்டும் அடங்காதையே நான் ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா. கோவில் மணியே யார் அடிக்கிறார்? உங்க அந்தியத்தில் யார் அடிக்கிறார்? ஒருபோதும் மனம் சாயாத யாரும் இல்லையே. கோவிலிலே தெரிவது தேவதையா.
ஓகே நண்பர்களே, காடு முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.